Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். பாருங்களேன், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம் என்ன தெரியுமா? நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாம் பலப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த பலன் குறைந்து போய் கொண்டிருக்கிறது. இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்குள் வருகிற ஒரு பலன் நமக்கு அவசியம். இன்னைக்கு அநேக பலனை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு கூட மனிதர்கள் இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு பலன், பணம் இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு பலன், அல்லது புகழ் இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு பலன். அந்த பலன் அல்ல. இந்த பலன் என்ன பலன் என்றால், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலிருந்து வருகிற பலன். இந்த பலனை கர்த்தர் தான் நமக்கு கொடுக்க முடியும். இந்த பலன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எல்லா விதமான பிசாசின் தந்திரங்களையும் எதிர்த்து நிற்க முடியும். அவைகள் அனைத்தையும் முறியடிக்க முடியும். இந்த நாட்கள்ல ஆண்டவர் இந்த பலனை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள அவர் விரும்புகிறார். இந்த நாள் இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரே, இந்த காலத்திலே எனக்கு இந்த பலனை கொடுங்க. அதான் வசனம் சொல்லுகிறது. எல்லா காரியங்களையும் பவுல் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், கடைசியாக என் சகோதரரே, ஃபைனலி my பிரதரன். அப்படின்னா என்ன? எல்லோருக்கும், இது வெறும் சகோதரர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் உரிய ஒரு வார்த்தை. நீங்கள் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையாய் பலப்படணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய பலன் அவருடைய வார்த்தையில இருக்கிறது. கர்த்தருடைய பலன் பரிசுத்தாவிக்குள் இருக்கிறது. ஆகையால் கர்த்தருக்குள் நீங்க பலப்படுங்க. பரிசுத்தாவியானவர் இன்னைக்கு உங்களை பலப்படுத்துவார். பரிசுத்தாவியானவர் உங்களை பலப்படுத்தும் பொழுது எல்லா விதமான பலவீனங்களும் மாறுவது மட்டும் இல்லை, நீங்க பிசாசு ஜெயிக்கக்கூடிய, ஜெயித்து பலனை பெற்று சாட்சியாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் தருவார். இந்த நாட்கள் உங்க வீடுகள் அந்த பலனை ஆண்டவர் கட்டளையிடுவார். உங்க வாழ்க்கையில் அந்த பலனை கட்டளையிடுவார். உங்களுடைய சரீரத்தில் அந்த பலனை கட்டளையிட்டு நீங்க எல்லாவற்றிலும் ஜெயம் பெற ஆவியானவர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.